வணக்கம் நண்பர்களே. நம்ம அடிப்படை சம்மந்தமாக ஒரு டிரான்சிஸ்டர், ரெசிஸ்டர், டயோடு, கெப்பாசிட்டர் இதனுடைய பண்புகள், பயன்கள், எப்படி வேலை செய்யுது, அந்த மாதிரியான வீடியோஸ் வந்துட்டு நம்ம தொடர்ந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். இடையில ஒரு சில காரணத்தினால என்னால் தொடர்ந்து வீடியோ பண்ண முடியல. இப்போது தொடர்ந்து வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கேங்க. இந்த பேசிக்ஸ் கூடவே சேர்த்து அட்வான்ஸும், இப்போ நம்ம வெறும் பேசிக்ஸே ரெசிஸ்டர், கெப்பாசிட்டர், டிரான்சிஸ்டர்னே இன்னும் பேசிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால், இப்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வரையிலும் Raspberry Pi, micro controller, programming, அந்த மாதிரி நிறைய டிஜிட்டல் சிக்னல் ப்ராசர், இந்த மாதிரி நிறைய அட்வான்ஸ் எக்யூப்மெண்ட் வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரியான அட்வான்ஸ் எக்யூப்மெண்ட்டை நான் வந்து வெறும் பார்த்துட்டு தான் இருக்க முடியுமா, இதை நான் வந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க முடியுமா, இதை நான் கற்றுக்க முடியுமா அப்படின்னா, அதுக்கு இந்த வரப்போகிற வீடியோஸ்லாம், போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குங்க. ஒரு குறைஞ்ச அமௌண்ட்டோட நீங்கள் வந்துட்டு அந்த காம்பனன்ட்ஸை, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் போர்டை நீங்களே வாங்கி அதுக்கு மொபைல் மூலமாகவே, ஒரு கம்ப்யூட்டர் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு வெறும் நம்மளுடைய ஆண்ட்ராய்டு மொபைல் மூலமாகவே அதுக்கு கோடிங் எழுதி அந்த கோடிங் வந்துட்டு எப்படி ஹார்ட்வேர் கூட லோட் பண்ணுறது, அதை எப்படி நம்ம ரியல் டைமில் இண்டஸ்ட்ரியிலையோ அல்லது உங்கள் மிஷின்லேயோ எப்படி இன்டர்ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வரப்போகிற வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சண்டே நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோட் MCU வச்சு இந்த போர்டுங்க, இது ஒரு micro controller board, advance micro controller board. இதை விட அட்வான்ஸாக இருக்குங்க. பட் ஒரு பேசிக் லெவலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அட்வான்ஸ், அதாவது 8051 பிக்கு இதெல்லாம் தாண்டி நான் இனிஷியலாகவே எடுத்த உடனே இதில் கற்றுக்க முடியுமா அப்படின்னா நீங்கள் இது ரொம்ப ஈஸியாக கற்றுக்க முடியும். ஸோ அதுக்கான ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் போர்டு இது மொபைல் மூலமாகவே நீங்கள் வந்துட்டு கோடிங் எழுதிக்கலாம். இந்த கோடிங்கை வந்து பார்த்தீங்கன்னா ChatGPT இல்லை வந்து இன்டர்நெட்லேருந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா போக போக நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக புரிஞ்சிக்கலாம். சார் இதுக்கு நான் படிச்சிருக்கணுமா இல்லை தெரியணுமா அப்படிங்கிறலாம் உங்களுக்கு தேவையில்லைங்க. நார்மலாகவே இதுக்கு நீங்கள் கோடிங் எழுதலாம். அது எப்படி எழுதணும், எப்படி கனெக்ஷன் கொடுக்கணும், இதெல்லாம் வந்துட்டு சண்டே உங்களுக்கு கிளாஸில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கண்டினியூஸ் லைவில் வந்து சொல்கிறேங்களே. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கான அப்ளிகேஷன் மட்டும் இப்போது இன்ஸ்டால் பண்ணி வச்சுருங்க. நம்ம கிளாஸ் சண்டே ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ உடனே நீங்கள் வந்துட்டு இது எப்படி ஒர்க் ஆகுது என்ன ஏதுங்கிறது ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் ஆகிறதுக்கு நிறைய டைம் எடுத்துக்கும். ஸோ இந்த அப்ளிகேஷன் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுங்கிறது மட்டும் உங்களுக்கு இப்போ சொல்கிறேங்களே.